ப்பா அடிமைக்கும் என்னப்பா வித்தியாசம் ரெண்டு கோடியும் வாங்கிட்டு திமுக முட்டை திமுக உறுப்பினர்ட்டு காலகாலமா இன்ப நிதிக்கும் உதயநிதிக்கும் முட்டு கொடுத்தா கொத்தடிமடா கண்காசா இருந்த பால்சாமி

நீங்க உங்க வீடியோவில யாருன்னே சொல்ற மாதிரி இருக்கு ஏதோ அதிகார வெறி இந்த வேலையெல்லாம் செய்யறாங்கன்ற மாதிரி நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க போலே இன்னார் தான் பண்ணியிருப்பாங்க இந்த வேலையன்ற மாதிரி வேணப்பா நீ பைத்தியம் நீ என்ன வேணாலும் சொல்லுவ நாங்கள் ஃப்ரீயா ஒரு புலனாய்வு பத்திரிக்கையாளர் ஒரு நீண்ட காலமாக உங்களுடைய பயணம் நீங்க பார்க்காத தலைவர்கள் இல்லை நீங்க உட்காந்து பேசாத தலைவர்கள் இல்லை யாரோ அப்படி யாரும் இல்ல நான் பார்த்திருக்கேன் நிறையா நான் உங்களையெல்லாம் பார்த்து தான் நான் பத்திரிக்கை திருக்க வந்தேன்

நம்மளை கேட்கவே ஆள் இல்லை அப்படின்னு வந்துச்சு ஏன் அந்த கட்டற்ற சுதந்திரத்தை அரசாங்கம் கொடுத்தது அதுவும் நம்ம கேட்கணும் இல்லை இந்த நேரத்தில் விஜய் பக்கம் இருந்து பேசுவீங்க எனக்கு தெரியும் நீங்க விஜய்க்கு எதிரானவரனே முடிவு பண்ணிட்டாங்க அவங்க உடனே தெரிஞ்ச சமூகத்துக்கு நீ யாரும் பொறுக்கி போயிடா நம்ம எதிர்காலத்துல என்னடா செய்ய போறோம் என்னடா செய்ய

அரசாங்கம் தான் பண்ணிச்சி மாதிரி சொல்றீங்க இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு தான் தெரியும் தேவையில்லாமல் சிறுத்தைய சுரண்டி பார்க்கா தாங்க மாட்டேன் போ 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 நாற்பத்தொரு இதுக்கு இவர் தான் முதல் காரணம் ஓ இவர் தானே காரணம் இருப்பே வேண்டியவர் விபத்து விபத்து என்ன விபத்து எனக்கு ஒன்றும் புரியலை ஏய் பேசாதேன் நான் ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்கறேனே இதோட விஜய் முடிச்சிடலாம்னு ஒரு கூட்டம் வெளியே வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க அதுல நக்கீரன் குபாலுக்கும் அந்த எண்ணம் இருக்கும் உங்களுக்கும் கூட இதோட விஜய் அவ்வளவுதான் விரட்டிடலாம் ஓட வைக்கணும் இந்த விஷயத்தை வச்சு அரசியல விட்டு ஓடிடுவான்னு பார்த்தா திரும்ப வரேன்றா நோக்கம் நடந்திருதா அப்படி சொல்றாரு நோக்கம் நடந்திருதா இன்னைக்கு நீங்க விஜய் அரசியலை விட்டு விலக வேண்டும் என்ற கோரிக்கையை நீங்கள் வைப்பது உங்கள் உள்நோக்கத்தை காட்டுகிறது திமுகவில் தூண்டுதலே நீங்கள் வேலை செய்கிறீர்கள் இந்த ஒரு துர்சம்பவத்தை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றுதான் அத்தனை பேரும் வேலை செய்கிறார்கள் உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா போர் தானே திங்குவேன் எரிச்சல் விருது இவனை நான் கெட்ட வாரதில்லை திக்கி போயிருவேன் அப்புறம் வெத்தம் குதிக்கி உன்னை பார்க்க பார்க்க போயிடு வெகுஜன விரோதமாக இருக்கிற எவனையும் நக்கினு விடாது ஓரளவு வளர்ந்து இருந்த எங்கள்கிட்டயே இவ்வளோ பொய் சொல்கிறியே ஒன்றும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல இருந்து நின்றான்னா போட்டு ஓட்டின்னு ஓட்டி இது வெகுஜன விரோதி சினிமா இல்லைங்க ஆடுங்க ரூல் இதே போன்ற விமர்சனத்தை நீங்கள் கள்ளச்சாராய சாவுகளுக்கு முதல்வரின் மீது வைத்திருந்தீர்கள் என்றால் நான் இவரை பத்திரிகையாளர் என்று ஏற்றுக்கொள்வேன் கண்டு சூத்தப்பட்ட கண்டுவிட்டாலே இப்போ பேசுறீங்களே விஜய் அவனே எவனேன்னு பேசுகிறீங்களே இந்த மாதிரி ஸ்டாலில் பேச என்ன அவன் பாட்டுக்கு அங்கே உட்காந்துருக்கான் இவ்வளோ பேர் செத்து கிடக்கிறாங்க சாரையும் குடிச்சிட்டு அப்படின்னு அன்றைக்கி பேசுங்க

உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ள கேள்விகள் குறித்துமான முழு விவரங்களையும் பகிரலாம் பட் இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போய் சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் கேட்டுட்டு இருந்த கேள்விகளா இருக்குது சுப்ரீம் கோர்ட்ல கேட்பான் சார் எங்கயா நீ விஜய் பேர் எங்கயான்னு கேட்பான் சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் கேட்டுட்டு இருந்த கேள்விகளா இருக்குது நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு சில கேள்விகளை எழுப்பி இருக்கின்றார்கள் கேஸ் வந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு போன ஒரு கேஸ் வந்து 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 எதுக்கு பதில் இல்லவே இல்லவே திடீர்னு சென்னை இதை எடுத்து ஒரே மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வெவ்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது எப்படி என்ற ஒரு கேள்வியினையும் உச்ச நீதிமன்றம் எழுப்பி இருக்கின்றது நீதிபதிகள் பசுமாட்டு சாணி சாணி எருமாட்டு ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க வாங்க வேணண்டா ஓடி நான் விரட்டி வந்து அடிப்பாங்க முப்பது நாற்பது போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்குது ஒரே ராத்திரியில அது எப்படி வந்து நாலஞ்சு மணி நேரத்துக்குள்ள முப்பது நாற்பது போஸ்ட்மார்ட்டம் நடந்துருக்கும் கரூரில் நாற்பத்தி ஓரு பேருக்கு ஒரே இரவில் உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு மேஜைகள் இருந்தனவா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது நாங்க என்ன கேக்குறோம்னா அங்க எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அங்க எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு நாங்கள் பக்கத்தரத்தில் இருந்து டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம் சுத்தி இருந்த எல்லா டாக்டர்ஸையும் கூப்பிட்டு வந்திருக்கோம் கவர்மெண்ட் சைட் சொன்னாலும் மறுபடியும் கோர்ட் என்ன கேட்குதுனால எத்தனை ஸ்லாப் இருந்துச்சு ரெண்டு இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டுட்டு எப்படி இத்தனை பேருக்கு இந்த டயத்துல இத்தனோண்டு ஸ்லாப் வச்சுட்டு உங்களால் பண்ண முடிஞ்சு எத்தனை ஸ்லாப் இருந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு மறுபடியும் கேக்குறாங்க ஐயோ உங்களுக்கு குறி வச்சு தான் அடிக்கிறாங்க எல்லாரையுமே குறி வைக்கிறாங்கடா கள்ள குறிச்சிக்கு இவ்வளவு பேசல கரூருக்கு மட்டும் நக்கிரா இவ்வளவு பொங்குறாரு நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செர்பால எடுத்து மார இருக்குடா நக்கே இருந்தேன் பார்க்கல நான் கள்ள கூஜில 1 ரூபாயில நான் நக்கேன்னு வீடியோ பேசல ஆமா அதுதான் கேக்குறாங்க வீடியோ ஒன்னு பேசிருக்கேன் நான் ஒன்னு பேசிருக்கேன் எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியயா இருக்குடா குடிச்சிடி செத்து போறான் அவنده போய் நான் என்னது அவنه போய் பேச அவன தான் நான் சொல்றேன் मित्तவன் யாரு

வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் நல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம் எனக்காக நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்சா போயிருவீங்க சரி பாச ஒரே ஒரு குத்த குத்து விட்டு போவோம் பாடாங்க போதும்லா போடா